Hi friends, welcome to V M G V Academy. Okay friends, இன்றைக்கி நம்ம தமிழ் பார்க்கலாம். தமிழில் சிலபஸ் வைஸ் வீடியோ. ஸோ அதில் பாருங்கள், பகுதி இ, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பகுதி ஈலேருந்து போகலாம். அதில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், ஓகேங்களா? தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். அதில் ஃபஸ்ட்டு யார் கொடுத்துருக்காங்கன்னா பாரதியார் பற்றி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யார் இருக்கிறது? பாரதியார் இருக்கார். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பாரதியார் பற்றி படிக்கலாம், ஓகேங்களா? பாருங்கள், பாரதியார் பாரதியாரோட இயற்பெயர் என்னென்னா சுப்பிரமணியன், ஓகேங்களா? பாரதியாரோட இயற்பெயர் சுப்பிரமணியன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாரதியாரோட காலம், ஓகேங்களா? பாரதியார் காலம் பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை, ஓகேங்களா? பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பாரதியார் இருந்திருக்காரு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பெற்றோர் பாருங்கள், சின்னசாமி அண்ட் இலக்குமி அம்மையார்னு சொல்லுவாங்க. லட்சுமி அம்மையார்னு எழுதியிருக்கோம், ஓகேங்களா? அவங்களுடைய பெயர் லட்சுமி அம்மையார் தான். புக்ஸில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா சின்னசாமி இலக்குமி அம்மையார்னு கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாரதியாரோட மனைவி, ஓகேங்களா? பாரதியாரோட மனைவி பெயர் செல்லம்மாள். பாரதியார் பிறந்த ஊர் பாருங்கள், எட்டயபுரம், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட், ஓகேங்களா? தூத்துக்குடியில் எட்டயபுரத்தில் தான் பாரதியார் பிறந்தார். நெக்ஸ்ட் பாருங்கள், பட்டம். பாரதியாரோட பட்டம் பாருங்கள், எட்டயபுரம் மன்னராக பாரதி என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது, ஓகேங்களா? எட்டயபுரம் மன்னரால் தான் இவருக்கு பாரதி என்ற பட்டம் கொடுத்தாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரோட பதினோரு வயசில், ஓகேங்களா? பாரதியாரோட பதினோரு வயசில் தான் எட்டயபுரம் மன்னரால் அவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அடுத்து பாரதியோட சிறப்பு பெயர் பாருங்கள். பாரதிக்கு என்னென்ன சிறப்பு பெயர் இருக்குன்னா தேசிய கவி, மகாகவி, விடுதலை கவி, முண்டாசு கவி, ஓகேங்களா? தேசிய கவின்னு சொல்லுவாங்க, மகாகவி, விடுதலை கவி அண்டு முண்டாசு கவின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்து பாரதியின் சிறப்புகள் பாருங்கள். பாரதியோட சிறப்புகள் என்னென்னா தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, ஓகேங்களா? தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளின்னு சொல்லக்கூடியவர் பாரதியார். நெக்ஸ்ட் பாருங்கள், இருபதாம் நூற்றாண்டு இணையற்ற கவிஞர் பாரதியார், ஓகேங்களா? இருபதாம் நூற்றாண்டுடைய இந்த இணையற்ற கவிஞர் யாருன்னு பார்த்தோன்னா பாரதியார். அதே மாதிரி அவர் இதழ்கள் பாருங்கள், ஓகேங்களா? பாரதியாரோட இதழ்கள் India, Vijaya, Swadesamitran, Chakravartini, Balabharathi, Young India, Suryodayam, Karmayogi, ஓகேங்களா? இந்தியா இருக்குது, விஜயா, சுதேசமித்ரன், சக்கரவர்த்தினி, பாலபாரதி, யங் இந்தியா, சூரியோதயம், கர்மயோகி. இந்த இதெல்லாம் என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் ஆசிரியராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு, அதே சமயம் துணை ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. இதில் பாரதியார் ஆசிரியர் ஒர்க் பண்ண India, Vijaya, Swadesamitran, Chakravartini, Balabharathi, Young India, Suryodayam, Karmayogi, ஓகேங்களா? அடுத்து அவருடைய நூல் பாருங்கள், பாரதியாரோட நூல்கள் கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாரத தேசம், விநாயகர், பாரதியார் கவிதைகள், ஓகேங்களா? கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாரத தேசம், விநாயகர், பாரதியார் கவிதைகள், இதெல்லாம் பாரதியாரோட நூல்கள், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், பாரதியோட ஒர்க்கு, ஓகேங்களா? அவர் மதுரையில் சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காரு, ஓகேங்களா? மதுரையில் சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தான் பாரதியார் என்ன பண்ணியிருக்காருன்னா ஆசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் பாருங்கள், மற்ற இதழ்களில் பாரதியாரின் படைப்புகள், ஓகேங்களா?
மற்ற இதழ்களில் பாரதியாருடைய படைப்புகள் வெளிவந்தது. அதில் என்னென்னா சர்வஜனமித்திரன். ஓகேங்களா? சர்வஜனமித்திரன்ற இதழில் வந்துச்சு. ஞானபானு, ஞானபானு யாருதுன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சிவாது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் சுப்பிரமணிய சிவாவால் வெளியிடப்பட்ட நூல் தான் எதுன்னு பார்த்தோன்னா இந்த ஞானபானு. அந்த இதழில் பாரதியாரோட படைப்பு வெளிவந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், காமன்வீல். காமன்வீல் வந்து அன்னி பேசன்ட் அம்மையாருடைய இதழ். ஓகேங்களா? அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் அன்னி பேசன்ட் அம்மையார் தொடங்கியிருந்த அந்த காமன்வீல், அதில் பாரதியாரோட படைப்புகள் வெளிவந்திருக்கு. ஓகேங்களா? அஸ் நெக்ஸ்ட்டு பாருங்கள், கலைமகள், தேசபக்தன், கதாரத்னாகரம். ஓகேங்களா? கலைமகள் இருக்குது, தேசபக்தன் இருக்குது, கதாரத்னாகரம். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பாரதியாருடைய படைப்புகள் வெளிவந்தது. ஓகே, நெக்ஸ்ட்டு பாரதியின் புனைப்பெயர்கள் பாருங்கள். பாரதியார் என்னென்ன புனைப்பெயரில் ஸோ அவருடைய இதில் வந்து பார்த்தோன்னா வேற ஒரு பெயரில் நூலை வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க அவருடைய புனைப்பெயர்கள். இலசை சுப்பிரமணியன். ஓகேங்களா? பாரதியாருடைய புனைப்பெயர் பாருங்கள், இலசை சுப்பிரமணியன், சாவித்திரி. ஓகேங்களா? சிசு பாரதி, வேதாந்தி, நித்தியதீரர், உத்தம தேசாபிமானி, செல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், செல்லம்மாள், கிருஷ்ணன். ஓகேங்களா? பாருங்கள், இலசை சுப்பிரமணியன். ஓகேங்களா? இலசை சுப்பிரமணியன், சாவித்திரி, சிசு பாரதி, வேதாந்தி, நித்தியதீரர், உத்தம தேசாபிமானி, ஷல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், செல்லம்மாள், கிருஷ்ணன். இதெல்லாம் பாரதியின் புனைப்பெயர்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பாரதியின் புகழுரைகள். ஓகேங்களா? பாரதியாரோட புகழுரை. பாரதியாரை கொஞ்சம் பேர் புகழ்ந்திருப்பாங்க, யார் யாருன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா. ஓகேங்களா? இதெல்லாம் பாரதியாரை பற்றி பாரதிதாசன் புகழுரைகள். ஓகேங்களா? பாரதியாரை பாரதிதாசன் புகழ்ந்தது என்னன்னு பாருங்க. சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கவிமணி. கவிமணி பாரதியார் என்ன புகழ்ந்திருக்காருன்னா பாட்டுக்கொரு புலவன் பாரதி. ஓகேங்களா? பாட்டுக்கொரு புலவன் பாரதின்னு கவிமணி புகழ்ந்திருக்காரு. நெக்ஸ்ட் பாருங்க, ராஜாஜி. ராஜாஜி என்ன சொல்றாருன்னா திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது. ஓகேங்களா? ராஜாஜி என்ன சொல்றாருன்னா திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்ததுன்னு புகழாரம் பண்ணியிருக்காரு. அடுத்து பாருங்க, கருத்து படங்கள். ஓகேங்களா? பாரதியாரது கருத்து படம் ஃபேமஸ். ஸோ அதில் பாருங்கள், கருத்து படங்கள்னா இந்த லண்டன் பஞ்ச், இந்தி பஞ்ச் முதலிய கருத்து படங்களை கொண்ட இதழ்களை பார்த்த பாரதி. ஓகே, லண்டன் பஞ்ச், இந்தி பஞ்சுலாம் வந்து அப்போ முக்கியமான இதழ்களாக இருந்தது. அந்த இதழ்களை பார்த்த பாரதியார் என்ன பண்ணுறாருன்னா தமிழில் சித்திரவாளி என்ற புனைப்பெயரில், அதாவது சித்திரவாளி என்ற பெயரில் கருத்து படங்களை மட்டுமே கொண்ட இதழ் ஒன்றையும் நடத்த விரும்பினார். ஓகேங்களா? அதாவது லண்டன் பஞ்ச், இந்தி பஞ்ச் பார்த்த அந்த கருத்து படம் அந்த பார்த்த பாரதி என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து தமிழில் சித்திரவாளி என்ற பெயரில் கருத்து படம் மட்டுமே கொண்ட ஒரு இதழ் தொடங்குறாரு. ஆனால் அது அவரால் செயல்படுத்த முடியல. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்தியா விஜய் ஆகிய இரு இதழ்களை கருத்து படங்களை வெளியிட்டார். ஸோ பாரதியார் அதை தவிர்த்து அது செயல்படுத்த முடியாதனால என்ன பண்ணுறாருன்னா இந்தியா விஜயா அந்த ரெண்டு இதழுமே வந்து பார்த்தோன்னா தன்னுடைய கருத்து படங்களை வெளியிடுறாரு. ஓகேங்களா? அப்போ பாரதியார் தன்னுடைய கருத்து படங்களை வெளியிட்ட இதழ் எதுன்னு பார்த்தோன்னா இந்தியா விஜயா. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பாரதியாரின் துணை ஆசிரியர்கள். ஓகேங்களா? பாரதியாருக்கு கீழே ஒர்க் பண்ணவங்க பாருங்கள். அவருடைய இதழில் யார் யார் ஒர்க் பண்ணாங்கன்னா பாரதியாருடைய துணை ஆசிரியர்கள். ஓகேங்களா? யாருன்னா பிபி சுப்பையா. ஓகேங்களா? பிபி சுப்பையா இருக்கிறாரு. என் நாகசாமி. ஓகேங்களா? என் நாகசாமி இருக்காரு. அடுத்து வா ராமசாமி, பரளி சு நெல்லையப்பர், கனகலிங்கம். இவங்களாம் பாரதியாரின் துணை ஆசிரியர்கள். ஓகேங்களா? பிபி சுப்பையா, என் நாகசாமி, வா ராமசாமி, பரளி சு நெல்லையப்பர், கனகலிங்கம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க இதழ்களில். ஓகேங்களா? அதாவது இப்போ வரக்கூடிய இதழ்கள்லாம் வந்து பார்த்தோன்னா தமிழில். ஓகேங்களா? அந்த ஆண்டு, திங்கள், நாள், அதாவது தமிழில் வந்து பார்த்தோன்னா இந்த வருடம், இந்த மாதம், இந்த நாட்கள் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முத முதலாக குறித்தவர் யாருன்னு பார்த்தோன்னா பாரதியார் தான். ஓகேங்களா? தமிழில் வந்து இருக்கணும். அதாவது இங்கிலீஷில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு இருக்க பதிலாக அதாவது என்ன சொல்கிறது, நம்மளுடைய தை அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ தமிழ் மாதங்களை சொன்னது யாருன்னு பார்த்தோன்னா பாரதியார் தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்கள், பெண் விடுதலைக்கு பாடுபட்ட பாரதி பெண்களுக்கு தமது சக்கரவர்த்தி இதழ் இதழ் இருக்கு இல்லைங்களா, அது என்ன பண்ணா குரல் வெண்பா எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அதாவது பெண் விடுதலைக்கு பாடுபட்ட பாரதி பெண்களுக்காக தன்னுடைய சக்கரவர்த்தி இதழில் குரல் வெண்பா ஒன்றை எழுதியிருக்காரு. அடுத்து பாருங்கள், இந்தியா இதழை பாரதி வெளியிட்ட வண்ணம் எதுன்னு பார்த்தோன்னா சிகப்பு. ஓகேங்களா? இந்தியா பத்திரிக்கை இருக்குங்களா, அந்த இந்தியா பத்திரிக்கையை பாரதி எந்த வண்ணத்தில் வெளியிட்டார்னா சிகப்பில் வெளியிட்டார். அது எதை குறிக்குதுன்னா புரட்சியும் அண்டு விடுதலையும் குறிப்பதாக இருக்குது. ஓகேங்களா? பாரதியார் வந்து பார்த்தோன்னா புரட்சியும் விடுதலையும் குறிப்பதாக இருக்கிறது தான் இந்த சிகப்பு வண்ணம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், தன் மனைவி செல்லம்மாளையும் அவர் அவருடைய நூலில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா கண்ணம்மா அண்டு வள்ளி என்ற புனை பெயரில் கூறியிருக்காரு. ஓகேங்களா? அதாவது பாரதியாரோட ஒய்ஃப் செல்லம்மா. ஸோ அவங்க வந்து பார்த்தோன்னா புனை பெயரில் வந்து சொல்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கண்ணம்மா அண்டு வள்ளி என்ற புனை பெயரில் பயன்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், தலைப்பிடல். தலைப்பிடலில் மகுடமிடல் என பாரதி சொல்லியிருக்கார். ஓகேங்களா? இந்த தலைப்பிடல்ன்ற வார்த்தைக்கு பதிலாக மகுடமிடல் அப்படின்னு பாரதியார் தான் சொல்லியிருக்காரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஸோ அடுத்து தமிழ் இதழ்களில் தமிழில் தலைப்பிடுவதற்கு பாரதி முன்னோடி. அதாவது தமிழ் இதழ்களில் தமிழில் தலைப்பிடுவதற்கு பாரதியார் தான் முன்னோடி. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஆங்கிலத்தில் தலைப்பிடுதலை எதிர்த்து பாரதியின் சுதேசமித்திரன் அந்த இதழில் அதனை சாடி எழுதியிருக்காரு. என்ன சொல்றேன்னா ஆங்கிலத்தில் தலைப்பிடுவதில் எதிர்த்து பாரதியார் எந்த பத்திரிகையில் சாடி எழுதியிருக்காருன்னா அவருடைய சுதேசமித்திரன் பத்திரிகையில் வந்து பார்த்தோன்னா அதனை சாடியும் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், ஆங்கிலேயரின் கெடுபிடியால் பாரதியார் பாண்டிச்சேரி சென்ற போது அவருடனே இந்திய இதழும் சென்றது. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது ஆங்கிலேயரோட கெடுபிடியால் பாரதியார் எங்கே போகிறாருன்னா பாண்டிச்சேரி போகிறார். பாண்டிச்சேரி போய் அங்கேருந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த இந்திய இதழை வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து எழுதுறாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், அதாவது எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை வரலாறு பற்றி கவிகேசரி சாமி தீட்சிதர் என்பவர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? எட்டயபுரம் மன்னர் வரலாறு இருக்கு இல்லைங்களா, அந்த எட்டயபுரம் மன்னருடைய பரம்பரை வரலாறு பற்றி கவிகேசரி சாமி தீட்சிதர் என்பவர் எழுதியிருக்காரு. என்னென்னு எழுதுறான்னா வம்சமணி தீபிகை என்ற நூலை. ஓகேங்களா? என்ன பேரில் எழுதுறாரு பாருங்க, வம்சமணி தீபிகை என்னும் நூலை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போதில் வெளியிட்டார். ஓகேங்களா? கவிகேசரி சாமி தீட்சிதர் என்பவர் தான் வம்சமணி தீபிகை என்ற நூலை எப்போ எழுதுறாரு? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போதில் வெளியிட்டார். ஆனால் அந்த பதிவை வந்து திருத்தி வெளியிட ஆசை கொண்ட பாரதியார். ஓகேங்களா? அதாவது எட்டயபுரம் மன்னர் வரலாறை பற்றி கவிகேசரி சாமி தீட்சிதர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் தவறாக எழுதியிருப்பார். அதை வந்து திருத்தி எழுதணும் அப்படின்னு சொல்லி ஆசை கொண்டார் பாரதியார். ஆனால் அந்த ஆசை வந்து நிறைவேறலை. ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் சொல்கிறாங்க பாருங்கள், ஆசை கொண்ட பாரதியார் என்ன சொல்கிறேன்னா வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு, ஓகே, வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் கடிதம் எழுதினார். ஓகேங்களா? வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு எப்போ கடிதம் எழுதுறாரு பாருங்கள், ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் கடிதம் எழுதினார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், வம்சமணி தீபிகை நூலின் அந்த மூலா வடிவம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மறுபதிப்பாக இலசை மணி என்பவரால் வெளியிடப்பட்டது. ஓகேங்களா? வம்சமணி தீபிகை நூலை வந்து திருத்தி வெளியிடணும் பாரதி ஆசை கொண்டார். பட் அதை எழுத முடியல. அதே வம்சமணி தீபிகையோட அந்த மூல வடிவம், அந்த ஃபஸ்ட்டு எழுதப்பட்ட அந்த நூலை மறுபதிப்பாக யார் வெளியிட்றாங்கன்னா இலசை மணி அப்படின்றவர். ஓகேங்களா? இலசை மணின்றவர் வெளியிடுறார். எப்போனா ரெண்டாயிரத்தி எட்டில் வெளியிடுறாரு. ஓகேங்களா? இதில் பாருங்கள், ஒரு எழுத்தாளன் கூடியவரை பேசுவது போல் எழுதுவதே உத்தமம், அதுவே நல்லது அப்படின்னு பாரதியார் சொல்லியிருப்பார். டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வரும். என்னென்னா ஒரு எழுத்தாளன் கூடியவரை பேசுவது போல எழுதுவதே உத்தமம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், பாரதியார் இறந்து போவதற்கு முதல் நாள், அதாவது பாரதியார் இறந்து போவதற்கு முதல் நாள் வந்து என்ன சொல்றாருன்னா, நாளைக்கு அமானுல்லா கானை பற்றி ஒரு விஷயம் எழுதி ஆபீஸுக்கு எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என இறுதியாக பாரதியார் கூறியுள்ளார். ஸோ அதாவது அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி வரை கடைசி வரைக்குமே அவர் என்னவா இருந்திருக்காருன்னா ஒரு எழுத்தாளராகவே இருந்திருக்காரு. அதை பற்றி தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? பாரதியார் இறந்து போவதற்கு முதல் நாள் என்ன சொல்கிறாருன்னா, அதான் நாளைக்கு அமானுல்லா கானை பற்றி ஒரு விஷயம் எழுதி ஆபீஸுக்கு எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என இறுதியாக பாரதியார் கூறியுள்ளார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதம் ரா பத்மநாபன் பதிப்பித்த பாரதி கடிதங்கள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அதாவது பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரா பத்மநாபன் பதிப்பிச்சிருக்காரு. என்னன்னா பாரதியின் கடிதங்கள் அப்படின்னு ஒரு நூலை. ஓகேங்களா? பாரதியின் கடிதங்கள்ன்ற நூலை பதிப்பிச்சவர் யாருன்னு பார்த்தோன்னா அதாவது ரா பத்மநாபன். ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், பதினைந்து வயதில் கல்வி கற்க உதவி வேண்டி, ஸோ பதினஞ்சு வயசில் வந்து கல்வி கற்க உதவி வேண்டி எட்டயபுர அரசருக்கு வந்து பாரதியார் கடிதம் எழுதுறாரு. அவர் மறைவிற்கு முன்பு வந்து பார்த்தோன்னா குத்தி கேசவருக்கு எழுதிய கடிதம் வரை எல்லாமே நம்மிடம் பேசுவது போலவே உள்ளது. ஏன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு என்ன சொல்லிட்டாரு, அதான் ஒரு எழுத்தாளர் கூடிய வரை பேசுவது போல எழுதுவதே உத்தமம்னு சொல்கிறாரு. அதனால தான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, பதினஞ்சு வயசில் கல்வி கற்க உதவி வேண்டி எட்டயபுர அரசருக்கு எழுதிய கடிதம் முதல் அவர் தம் மறைவுக்கு முன்பு குத்தி கேசவருக்கு எழுதிய கடிதம் வரை எல்லாமே நம்மிடம் பேசுவது போலவே உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பாரதியாரை விட ஏழு ஆண்டுகள் இளையவரான பரளி சு நெல்லையப்பர் அவர்களை தன்னுடைய தம்பியாகவே அன்பு காட்டினார். ஸோ பாரதியாரை விட ஏழு வருஷம் வந்து பார்த்தோன்னா இளையவரான பரளி சு நெல்லையப்பர் அவர்களை பாரதியார் தன்னுடைய தம்பியாகவே அன்பு காட்டியிருக்கார். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, பாரதியாருடைய கண்ணன் பாட்டு, நாட்டு பாட்டு, பாப்பா பாட்டு, முரசு பாட்டு இவற்றை பதிப்பித்தவர் யாருன்னு பார்த்தோன்னா பரளி சு நெல்லையப்பர். ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தோன்னா தன்னுடைய தம்பியாகவே ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவருக்கு வந்து பரளி சு நெல்லையப்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா பாரதியாரோட கண்ணன் பாட்டு, நாட்டு பாட்டு, பாப்பா பாட்டு, முரசு பாட்டு இதெல்லாம் பதிப்பிச்சிருக்கார். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் பாருங்கள், பாரதியார் நடத்திய சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் துணையாசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? பாரதியார் நடத்திய சூரியோதயம், கர்மயோகி இந்த ரெண்டு இதழ்லையும் இந்த பரளி சு நெல்லையப்பர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து துணை ஆசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், லோகபகாரி. ஓகேங்களா? லோகபகாரி, தேசபக்தன் இதழ்களில் துணை ஆசிரியராகவும் பின் ஆசிரியராகவும், அதாவது சூரியோதயம், கர்மயோகி ரெண்டுத்துலேயும் வந்து துணை ஆசிரியர், அதன் பின்பு லோகபகாரி, அதுக்கப்புறம் தேசபக்தன், இந்த ரெண்டு இதழில் என்ன பண்ணியிருக்கார், துணை ஆசிரியராகவும் பின்பு ஆசிரியராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. யார்? பரளி சு நெல்லையப்பர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பரளி சு நெல்லையப்பர். ஓகேங்களா? பரளி சு நெல்லையப்பர் நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி. ஓகேங்களா? நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி ஆகிய கவிதை நூல்களையும் வ உ சியின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்கார். ஓகேங்களா? பரளி சு நெல்லையப்பர் வந்து நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி ஆகிய கவிதை நூல்களையும் வ உ சியின் வாழ்க்கை வரலாற்றையும் எழுதியிருக்கார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பாரதியார் சமுதாய ஏற்றத்தாழ்வையும் பெண் அடிமைத்தனத்தையும் தம் பாடல்களில் சொல்லியிருக்கார். ஓகேங்களா? பாரதியார் சமுதாய ஏற்றத்தாழ்வையும் அண்டு பெண் அடிமைத்தனத்தையும் வந்து பார்த்தோன்னா தன்னுடைய நூல்களில் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, உரைநடை நூல்கள், வசன கவிதை, சீட்டு கவிதைகளை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? உரைநடை நூல்கள், வசன கவிதை அண்டு சீட்டு கவிதைகளை எழுதியிருக்காரு. அதில் பாருங்க, புதிய ஆத்திச்சூடி பாரதியார் எழுதியதான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதிய ஆத்திச்சூடி எழுதியவர் யாருன்னு பார்த்தோன்னா பாரதியார். ஓகேங்களா? பாரதியார் எழுதிய வசன கவிதையை புது கவிதை என உருவாக காரணமாயிற்று. ஓகேங்களா? பாரதியார் எழுதிய வசன கவிதை தான் என்னவா மாறுது, புது கவிதை என உருவாக காரணமாயிற்று. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இது வந்து பாரதி சொன்னது. ஓகேங்களா? பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பாரதியார். பாரதியாருக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யாருன்னா வ ராமசாமி. ஓகேங்களா? பாரதியாருக்கு மகாகவின் பட்டம் கொடுத்தவர் வ ராமசாமி. அடுத்து பாரதியாரோட ஞானகுரு. ஓகேங்களா? பாரதியாரோட ஞானகுரு யாருன்னு பார்த்தீங்கன்னா நிவேதிதா. ஓகேங்களா? பாரதியாரின் ஞானகுரு நிவேதிதா. நெக்ஸ்ட் பாரதியாரோட அரசியல் குரு. ஓகேங்களா? பாரதியாரோட அரசியல் குரு திலகர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சென்னையில் ஜனசங்கம் தோற்றுவித்தார் பாரதியார். சென்னையில் ஜனசங்கத்தை தோற்றுவிச்சார் பாரதியார் தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தற்போது புகழ்பெற்று விளங்கும் பாரதியின் புகைப்படத்தை வரைந்தவர். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த பாரதியாருடைய வரைபடத்தை வரைஞ்சவர் யாருன்னு பார்த்தோன்னா ஆரியம் என்கின்ற பாஷ்யம். ஓகேங்களா? இந்த ஆரியம் என்கின்ற பாஷ்யம் நம்ம இந்திய விடுதலை போரில் கூட வருவார். ஸோ அவர் தான் வந்து என்னென்னு பார்த்தோன்னா ஆரியம் என்கின்ற பாஷ்யம் தான் தற்போது இருக்கக்கூடிய பாரதியாரோட புகைப்படத்தை வரைந்தவர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பாரதியார் சக்கரவர்த்தி இதழை தொடங்கிய ஆண்டு. இங்கே பாரதியார் சக்கரவர்த்தி இதழை தொடங்கிய ஆண்டு எப்போன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் தான் சக்கரவர்த்தி இதழை தொடங்கியிருக்கார். ஓகேங்களா? அடுத்து பாரதியார் ஆசிரியராக ஓகே பணியாற்றிய ஆங்கில இதழ்கள் கர்மயோகி, பாலபாரதி. பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய ஆங்கில இதழ்கள் எதுன்னு பார்த்தோம்னா கர்மயோகி அண்டு பாலபாரதி. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாரதியார். ஓகேங்களா? யாமறிந்த மொழிகளே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். ஓகேங்களா? பாரதியாரோட கூற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம். அது வந்து பாரதியார் சொன்னதான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். ஓகேங்களா? என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாயின்னு சொன்னதும் பாரதியார் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். ஓகேங்களா? காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும்ன்றது நமக்கு சிக்ஸ்த்து ஸ்கூல் புக்கில் வருது, அது பார்த்துக்கோங்க. அது சொன்னது பாரதியார். நெக்ஸ்ட் பாருங்கள், வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலயத்தில் கண்டு தெளிவோம். இதுவும் பாரதியார் சொன்னது தான். ஓகேங்களா? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலயத்தில் கண்டு தெளிவோம் சந்தித்திருப்பிற்கும் சாத்திரம் கற்போம், பாரதியாரோட கூற்று. நெக்ஸ்ட் பாருங்கள், அவருடைய பாடல், வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம் அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஒரு பாடல். ஓகேங்களா? வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம் அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, காக்கை குருவி எங்கள் ஜாதி. இது பாரதியார் சொன்னதுதான். ஓகேங்களா? காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொன்னது பாரதியார்து. நெக்ஸ்ட் பாருங்க, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம். இது பாரதியாரோட கூற்று. ஓகேங்களா? தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினையே அழித்திடுவோம்னு சொன்னது பாரதியார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடி. ஓகேங்களா? நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. ஓகேங்களா? வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. இது சொன்னது பாரதியார் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவேன்னு சொன்னது பாரதியார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, வானகமே இளவெயிலே மரச்சரிவே நீங்கள் எல்லாம் காணலி நீரோ வெறும் காட்சி பிழைதானோ. ஓகேங்களா? வானகமே இளவெயிலே மரச்சரிவே நீங்கள் எல்லாம் காணலி நீரோ வெறும் காட்சி பிழைதானோ, பாரதியார் சொன்னது. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. இது சொன்னது பாரதியார். ஓகேங்களா? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. இது சொன்னதும் பாரதியார் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, காற்றே வா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனதை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. ஓகேங்களா? காற்றே வா, இது டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு பாடல். பாருங்க, காற்றே வா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனதை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, திக்குக்கள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உதி உடைத்திடு தாம் தருகிட அப்படின்னு ஒரு பாடல் வரும். ஸோ இதுவும் பாரதியார் தான். ஓகேங்களா? திக்குக்கள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைத்திடு. ஓகேங்களா? பாரதியாருடைய பாடல். நெக்ஸ்ட் பாருங்க, இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். இது வந்து பார்த்தோன்னா ஒரு இன்டர்நெட் பற்றி ஒரு விஷயம் வரும். ஓகேங்களா? அதில் இங்கவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன், இது பாரதியார் சொன்னது தான். நெக்ஸ்ட் பாருங்க, நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே குழாவும் அமுத குழம்பை குடித்தொரு கோல வெறிபிடித்தோம். ஓகேங்களா? நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே குழாவும் அமுத குழம்பை குடித்தொரு கோல வெறிபிடித்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சென்றுவிட எட்டு எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர்.
சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பேன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவவும் வகை செய்தல் வேண்டும். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவவும் வகை செய்தல் வேண்டும். இது பாரதியார் சொன்னது தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், சுட்டும் விழிச்சுடதான் கண்ணம்மா சூரியரோ சந்திரரோ. இந்த பாடல் அதாவது அவங்களுடைய ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா கண்ணம்மா, அவங்கள பற்றி எழுதுன ஒரு பாடல். ஓகேங்களா? சுட்டும் விழிச்சுடதான் கண்ணம்மா சூரியரோ சந்திரரோ அப்படின்னு எழுதியிருப்பார். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தவன். ஓகேங்களா? அதாவது பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தவன் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள் சில மூடர் நல்ல மாதர் அறிவை கொடுத்தார். ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்க பாரு, பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவியை பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள் சில மூடர் ஓகேங்களா நல்ல மாதர் அறிவை கெடுத்தார் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. ஓகேங்களா? இது பாரதியார் தான். ஓகேங்களா? எத்தனை கோடி இன்பம் வைத்த எங்கள் இறைவா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அடுத்து வந்து தேடு கல்வி இல்லாதோர் ஊரை தீயினும் இரையா மடுத்தல். ஓகேங்களா? அதாவது தேடு கல்வி இல்லாதோர் ஊரை தீயினும் இரையாடு மடுத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கல்வி வந்து நம்ம தேடி போகணும், அப்படி இல்லாத ஊரை தீ விட்டு கொளுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்கள், நல்லதோர் வீணை செய்வதே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ. ஓகே, நல்லதோர் வீணை செய்வதே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ. இது பாரதியார் கூற்று. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஸோ அதே பாடல் தான். ஓகே, நல்லதோர் வீணை செய்வதோ அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. ஓகேங்களா? என்ன சொல்கிறார் பாரு, நல்லதோர் வீணை செய்வதே அந்த நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், செந்தமிழ் நாடெனும் போதுநிலை இன்பம் தேன் வந்து பாயுது காதுநிலை. ஓகேங்களா? செந்தமிழ் நாடெனும் போதுநிலை இன்ப தேன் வந்து பாயுது காதுநிலைன்னு சொன்னதும் பாரதியாருடைய நூல் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டாஸ்லாம் எடுத்து போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பாரதியார் பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒன்று போடுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.